விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த முக்கிய மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் குடும்ப விஷயங்கள் சுமூகமாக முடியும். இரண்டாவது வீட்டின் அதிபதியான குரு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை சாதகமான நிலையில் இருப்பார். இது வலுவான குடும்ப உறவுகளை பராமரிக்க உதவும். எட்டாம் வீட்டில் குரு நுழைவதால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு வலுவிழக்கச் செய்யும். இருப்பினும் குரு நான்காவது மற்றும் இரண்டாவது வீடுகளை பார்க்கிறார். எனவே இது எந்த பெரிய முரண்பாடுகளும் பலவீனமாகும் என்பதால் குடும்ப வாழ்க்கை சற்று சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். திருமணம் அல்லது குழந்தை பிறப்பில் தாமதம் உள்ளவர்களுக்கு சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். தனிமையில் இருப்பவர்கள் ஆண்டின் முதல் பாதியில் சாத்தியமான துணையை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் காதல் உறவில் இருப்பவர்கள் சவாலான ஆண்டாகத்தான் இருக்கும். கவனம் அவசியம். புதுமணத் தம்பதிகளிடையே பரஸ்பர புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு வளரும். இந்த வருடம் பல புதிய இடங்களுக்குச் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் காதல் உறவுகளுக்கு அற்புதமாக இருக்கும். பழைய விஷயங்களை மறந்துவிடுவது நல்லது. விருச்சிக ராசியினருக்கு குருவின் அருளால் மே மாதத்திற்குள்ளாக திருமணம் பேச்சுவார்த்தையில் இருந்தால் திருமணம் சிறப்பாக நடக்கும். அதன் பிறகு குரு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் சிக்கல் ஏற்படும். திருமணம் தடைபட்டுக் கொண்டே இருக்கும். மே மாதம் தொடங்கி நான்காம் வீட்டில் ராகுவின் தாக்கத்தால் சில தடங்கல்கள் இருந்தாலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். மார்ச் மாதத்தில் சில குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்றத்தாழ்வு மற்றும் அதிருப்தி வர வாய்ப்பு உள்ளது. என்றாலும் இந்த ஆண்டு இல்லற வாழ்க்கை என்று பார்க்கும்போது சிறப்பான பலன்களை காணலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருந்து விலகும். இது போன்ற சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஜாலியாக அனுபவிக்கலாம். அதன் பிறகு அடிக்கடி கணவன் மனைவி சண்டை, மற்ற பிரச்சனைகள் என்று திருமண வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் விட்டுக் கொடுத்து சென்றால் பிரச்சனை வராது என்பதை புரிந்து கொண்டால் நல்லது. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.